திண்டுக்கல் மலைக்கோட்டை.
இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். திண்டுக்கலுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை ஒன்று. பல மன்னர்கள் ஆட்சி செய்யப்பட்ட அப்படிப்பட்ட மலைக்கோட்டை ஏறி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலைக்கோட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்க இங்கே டிக்கெட் கட்டணமாக 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த பாறையிலே செதுக்கப்பட்ட அந்த படி மீது ஏறி வந்ததுக்கப்புறம் பிரம்மாண்டமாக வரவேற்கிற அந்த மதில் சுவருடைய அழகை பார்க்கலாம். எவ்வளோ கம்பீரமாக இன்றளவும் நிலைச்சு நிற்கிது பார்த்தீங்களா?
இந்த பாறையை எப்படி எப்படி அழகாக செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பரா படியெல்லாம் பயங்கரமாக செதுக்கியிருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்தாச்சு நம்ம.
திண்டுக்கலுடைய மொத்த அழகை பாருங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக வீடு தான்.
திண்டுக்கலுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்தில் இந்த மலைக்கோட்டையே ஒன்றுங்க. எப்படி பிரியாணின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி திண்டுக்கல் மலைக்கோட்டை. இதுதான் என்ட்ரன்ஸு. இதோடைய கதவோட ஹைட்டை பார்த்தீங்களா? ஒரு 20 அடி கிட்ட வச்சு வரும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டிருக்கலாம். எப்படியும் ஒரு 300 வருஷத்துக்கு மேலேயாச்சும் இருக்கும். பாறையை வெட்டி அந்த கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 2 அடி கிட்ட வரும் போல அந்த கல்லோட நீளம் மட்டும். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் நம்ம அப்படியே உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போங்க. நெக்ஸ்ட் உள்ளே வந்ததுக்கப்புறம் இது முதல் நுழைவு வாயிலுங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து சின்ன அறை மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் காவலாளிகள் வந்து கண்காணிப்பதற்காக. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தோன்னா இடது பக்கம் லெஃப்ட் சைடு வந்து இரண்டாவது நுழைவு வாயில் இருக்கும். நம்ம இதுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும்.
இது மேலே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்னுமே வந்து நிறைய இடங்கள் வந்து அப்படியே தாங்க இருக்கு. ஒரு சில இடங்கள் மட்டும் மட்டும் சிதலம் அடைஞ்சிருச்சு. இந்த பாருங்க, வயற்காவலர்கள் வந்து நிக்கிறதுக்கான அந்த இடம், கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. கண்காணிப்பு கோபுரம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? கண்காணிப்பு கோபுரத்தை கீழே ஃபுல்லா கல்லுங்க, பூரா பாறை கல்லா வச்சு இந்த கரணக்கல்லுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் இருக்கு. கல்லை வச்சு கட்டிட்டு மேலே ஃபுல்லா செங்கல் சிமெண்ட் போட்டு இதோடைய வித்தை பாருங்க, எவ்வளோ பெருசா கட்டியிருப்பாங்க இந்த வித்து. குண்டு கிண்டு அடிச்சிச்சுன்னா அதை தாண்டி உள்ள வரக்கூடாதுன்னு எவ்வளோ இதாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு என்ட்ரன்ஸு. சார்
இரண்டாவது நுழைவாயிலுமே வந்து வலிமையான அந்த காலத்தில் போட்ட கதவு இன்னுமே இருக்குங்க. இங்கெல்லாம் வீரர்கள்லாம் எவ்வளோ கண்காணிச்சிருப்பாங்க நின்று. அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் சிறிய அறை ஒன்று இருக்குது. அதுக்குள்ளேயுமே அந்த கண்காணிப்புக்காக ஒரு எப்படி ஒரு காவலாளி இருந்திருப்பாங்க. அப்படியே நம்ம வந்து லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா அந்த பாதாள அறைன்னு சொல்லப்படுற இந்த சிறிய இடத்துல குனிஞ்சு போகிற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு 3 அடிக்கு மேலே இருக்கும். இங்கேயுமே வந்து அந்த கதவு வந்து எவ்வளோ வலிமையாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த ஆர்ச் மாதிரி இருக்குங்க. இது கீழே தான் ஸ்ட்ரைட்டாக தெரியுதுங்களா? இதுக்குள்ளே தான் நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா படி வந்து கீழே குனிஞ்சு போகிற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. எதிரி படையினர் வந்து அவ்வளோ சீக்கிரம் மேலே இருந்து கீழே போக முடியாத அளவுக்கு குனிஞ்சு போகிற மாதிரி தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் கீழே இருந்து வேக மேலே ஏறிடலாம். மேலேருந்து வரும்போது கீழே குனிஞ்சு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பாதாள அறைகள் வந்து கிட்டத்தட்ட 40க்கு மேலே இருக்கும். வரிசையாக அப்படியே அடுத்தடுத்து கீழே கீழே இறங்கி போகிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ ஐடியா பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா எந்த கோட்டையிலுமே பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த திண்டுக்கல் கோட்டையில் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்காங்க அந்த பாதாள அறை என்பது. வெளிச்சத்திற்காக மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க அந்த சூரிய ஒளி வர்றதுக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்து இரவு நேரத்தில் வந்து இந்த தீப்பந்த விளக்குகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே பகலில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிச்சத்திற்காக அந்த சூரிய ஒளிகளை வந்து உள்ளே வர்றதுக்காக அந்த ஹோல்ஸ் மாதிரி போட்டிருக்கலாம். இது வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதாள அறை வந்து இப்படி தாங்க இருக்கும். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சமதளமாக இருந்தனால வந்து ஐடியா பண்ணி என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த பாதாள அறை கட்டியிருக்காங்க. திண்டுக்கல் கோட்டையுடைய வரலாறை பார்த்துருங்க. அதாவது பாண்டிய மன்னர்கள் தொடங்கி சோழர்கள், பல்லவர்கள், சேர மன்னர்கள் வரை பல மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருந்தாலும் 13ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்களின் ஒருவரான முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியனால் மலை உச்சியில் வந்து ஒரு கோயில் கட்டப்பட்டதாகவும், விஜயநகர பேரரசுமே இங்கே சிறிது காலம் வந்து ஆட்சி செய்ததாகவும், 16ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா முத்துகிருஷ்ண நாயக்கரால் இக்கோட்டை வந்து சிலது எடுத்து கட்டப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் 1700 வருடங்களில் மைசூர் மன்னராகிய வெங்கடராயர் அவருடைய தலைமையில் வந்து இங்கே ஹைதர் அலி வந்திருக்காங்க. ஹைதர் அலிக்கு அப்புறம் அவருடைய மகனாகிய திப்பு சுல்தான் வந்து இங்கே முடிசூடி மன்னராக பல வருடம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. வீரமங்கை வேலுநாச்சியார் 8 வருடம் இங்கே தங்கியிருந்ததாகவும், அதாவது திண்டுக்கல்லில் உள்ள விருப்பாட்சியை ஆட்சி செய்த கோபால நாயக்கர் மன்னர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி போர் பயிற்சிகளை கடுமையாக கற்றுக்கொண்டு அதன் பிறகு வீரமங்கை வேலுநாச்சியார் காளையார் கோயிலை கைப்பற்றியதாகவும் சொல்லப்படுது. திப்பு சுல்தான் பல வருடம் இக்கோட்டையிலிருந்து ஆட்சி செய்ததாகவும், அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலேயரிடம் இக்கோட்டை கைவசம் சென்றதாகவும் அவங்களுடைய கட்டிடக்கலையுமே இங்கே நீங்கள் பார்க்க முடியும்.
அது வழி தாங்க நம்ம மேலே ஏறி உள்ளே வரணும். உள்ளே வந்தோன்னா தான் அந்த கீழே வந்து இந்த வீரர்கள் வந்து தங்குற இடம். இங்கே மேலே அதுக்கு மேலே ஏறி வந்துட்டோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா ஒரு சின்ன இது மாதிரி இருக்குங்களா. இது வந்து எதுக்கு அப்படின்னா எதிரிகள் வந்து வர்றாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக இது வந்து உள்ளே நின்று படை வீரர்கள் வந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் செங்கல்லாம் அவ்வளோதான் இருக்கும், சின்ன சின்ன செங்கலாக தான் இருக்கும் அந்த காலத்து செங்கல்கள். கீழே பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. திண்டுக்கலோட இதான் வியூ. பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு இடம், அவங்க எதுக்காச்சும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோதான் இருக்குது இந்த நுழைவு வாயில் பார்த்தீங்களா, அந்த என்ட்ரன்ஸு சின்னதாக தான் இருக்குது. உள்ள என்ன இருக்குன்னு தெரியலங்க. ஆனால்
அடடா, மேலே ஃபுல்லாக பேராக கிறுக்கி வச்சிருக்காங்க, ஒரு இடத்த விட்டு வைக்கல.
சின்ன திட்டு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. எதுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்கன்றது அந்த காலத்தில் இருக்கவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். வெளியூர்ல இருந்து மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம வீடியோ அப்படின்னா ஒரு நாளாச்சும் வந்து திண்டுக்கல் மலைக்கோட்டை விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹிஸ்டரி சம்மந்தப்பட்ட இடம்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து நமக்கு அப்படியே ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாவும் இருக்கும். அந்த காலத்துல இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு நமக்கு அது ஒரு மாதிரி புல்லரிக்குங்க. செம்ம இடம். இதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீர்நிலை, அதாவது குளம்னு சொல்லுவாங்கல்ல, அது சின்ன இடம் ஒன்று இருக்குது. இங்கே இருக்க இந்த குளம் இருக்கு இல்லைங்களா, இந்த குளம் வந்து அதுவாக உருவானதா இல்லை அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டதான்னு தெரியலங்க எனக்கு வந்து. ஆனால் அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நீர்நிலைகள் வந்து மேலே ஒன்று பெருசு இருக்குது, அங்கங்கே ஒரு 2-3 இடத்துல இருக்குது. அந்த காலத்தில் வந்து தண்ணி தேவைக்காக கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம். இன்னும் நம்ம அப்படியே மேலே போகணும். அப்படியே மேலே ஏறி அடுத்து உங்களுக்கு என்னென்ன இடம் இருக்குன்னு காட்டுறேன். லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீரிங் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் இருக்கும் ஒன்று வந்து. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பில்டிங் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி அங்கே ஒன்றுங்க, அங்கே ஒன்று இருக்குது. இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஏதோ கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இது எல்லாமே இடிஞ்சிருச்சு. ஆனால் அப்போ எப்படி யூஸ் பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது செம்மையாக இருக்குது.
மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது செகண்ட் நீர்நிலைங்க. இதுக்கப்புறம் இங்கனக்குள்ளே ஒன்று இருக்கும். இதுதான் பெருசு இருக்கிறதுலையே நல்லா தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடு உள்ளே போனோம் அப்படின்னா அந்த பீரங்கி வந்து வரிசையாக இருந்திருக்கும். இப்போதைக்கு 3 தான் இருக்குது. அதில் வந்து 2 பீரங்கி நல்லா இருக்குது, ஒன்று வந்து சிதலம் அடைஞ்சிருச்சுங்க. அதில் ஒரு பீரங்கியில் பார்த்தீங்கன்னா அந்த பீரங்கியோட முனையில் வந்து குண்டு மாட்டின மேனிக்கு இருக்கும். அது வந்து சென்டரில் இருக்குது. அந்த காலத்தில் வரிசையாக அது ஃபுல்லாக அப்படியே பீரங்கியாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் இப்போ 2 தான் உருப்படியாக இருக்குது. ஒன்றுமே கீழே கிடக்கு பாருங்களேன். அதுதான் வந்து பாதி முன்னாடி வந்து கட்டாக இருந்திருக்கும்.
பீரங்க பாருங்க பெருசாக இருக்குங்க. அடுத்து இந்த சைடு ஒன்று இருக்குது. இங்கே கீழே வந்து சிதலம் அடைஞ்சு கிடக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கட்டாயி கிடக்கு. இங்கே பார்த்தீங்களா அந்த குண்டு வந்து இன்னுமே இருக்குது பார்த்தீங்களா, லாக்காகி. அப்பா இங்கேருந்து அடித்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்க்கு இங்கேருந்து இப்படியே போச்சுன்னா 1 கிலோமீட்டர் போகும் போல. கீழே வந்து எதிரிகள் வர்றாங்க அப்படின்னா எப்படிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். முடிச்சுட்டு அப்படியே மேலே போய் சாமியை பார்த்துட்டு வர இருந்தாங்க.
மேலே வந்தாச்சு. மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு கோவிலுங்க. அந்த கோவில் அழகாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கற்களை வச்சு கட்டியிருப்பாங்க. எனக்குள்ள சின்ன மண்டபமாக இருக்குன்னா அந்த மண்டபத்துக்கு கீழே நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா குதிரைகளை கட்டி போடுவதற்காக பாறையிலே அப்படி செதுக்கி விட்டுருக்காங்க. ராஜாக்கள்லாம் மோஸ்ட்லி எப்படியும் மேலே வந்து குதிரையில தான் வந்திருப்பாங்க. வந்த குதிரைகளை கட்டி போடுவதற்காக எப்படி செதுக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, பயங்கரமான நுணுக்கங்க. ஆனால் இந்த பாறைகளான தூண்கள்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் எவ்வளோ பெரிதாகவும் இருக்குது பாருங்களேன். அதுவும் இந்த பாறை தூண்களில் சின்ன சின்னதாக வந்து சிலை செதுக்கியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, மேலே வந்து விநாயகரை செதுக்கியிருக்காங்க. அதோடைய வயதுலாம் எப்படி ஒரு 400-500 வருஷத்துக்கு மேலேயாச்சும் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது. இங்கே எவ்வளோ பூஜைகள் நடந்திருக்கும், எவ்வளோ வந்து திருவிழாக்கள் நடந்திருக்கும், எவ்வளோ வந்து மன்னர்கள் வந்துட்டு போயிருப்பாங்க, எப்படிலாம் இருந்திருப்பாங்க. பண்டைய காலத்து தமிழ் கல்வெட்டுகளை பார்த்தீங்களா?
இது தான் நினைக்கிறேன், தா மாதிரி போட்டிருக்கு. இது இந்த துணைக்கால் போட்டிருக்கு. இது இல்லுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரிலங்க.
அவ்வளோதான், மேலே வந்து எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ கீழே இப்படி தான் இறங்கி போனோம். படி இருக்கிறதே தெரியாதுங்க. அதுக்கு தான் அந்த ஏரோ மார்க் போட்டிருக்காங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.